ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைச்சொல் வேட்டை தான். ஓகேவா? தமிழக வளர்ச்சித்துறை டெய்லி ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்க கலைச்சொல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 30 30 தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொல் வேட்டை 7. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி 1 2 3 தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். 4 5 6 தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்ட் 3. ஓகேவா? இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு டிஸ்க்ளைமர்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? டிஸ்க்ளைமர் அப்படின்னா பொறுப்பு துறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். இது பாருங்க, இப்போ நீங்கள் வந்து இந்த நாப்தால்னு ஒரு டிவி பார்த்தீங்க அப்படின்னா அதில் எனி டைம் ஆடு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டே பாருங்கள், இந்த டிஸ்க்ளைமர் அப்படின்ற வார்த்தையை கொடுத்துட்டு இதில் ஏதாவது சம்மந்தப்பட்டது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நாங்கள் எதுவும் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதில் சொல்லுவாங்க. ஓகேவா? அதுதான் அது. இந்த டிஸ்க்ளைமர் அப்படின்னா பொறுப்பு துறப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, அப்டேட்டடு. அப்டேட்டட் அப்படின்னா இன்றை படுத்தப்பட்டதுன்னு இருக்கு. அப்டேட் அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை கூட நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப இன்றை படுத்தப்பட்டது, அதுதான் வந்து அப்டேட்டடுக்கான தமிழ் மீனிங். ஓகேவா? அடுத்து பாருங்க, காப்பி ரைட். காப்பி ரைட் அப்படின்னா பதிப்புரிமை. அதாவது இப்போ நீங்க ஏதாவது ஒரு சாங்கோ இல்லை ஏதாவது ஒன்று ப்ளே பண்றீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் ப்ளே பண்ணிடுவீங்க. ஓகேவா? இப்போ அதை வேற ஒருத்தர் அதே மாதிரி அந்த சாங்கை வந்து ப்ளே பண்ணியிருந்தார் அப்படின்னா நீங்கள் போய் அவங்க மேலே காப்பி ரைட்டை வந்து கொடுக்கலாம். இது என்னோட பதிப்புரிமை, நான் வந்து பதிப்பு பண்ணி முடிச்சுட்டேன், நீங்கள் மறுபடியும் அதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு பேர் தான் காப்பி ரைட். ஓகேவா? காப்பி ரைட் அப்படின்னா பதிப்புரிமை. அடுத்து பாருங்க, பேட்டன்ட். பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. இது ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இது ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இமிகிரேஷன், எமிகிரேஷன். ஓகேவா? இமிகிரேஷன் அப்படின்னா வரவு. ஓகேவா? இமிகிரேஷன் அப்படின்னா குடி வரவு, எமிகிரேஷன்னா குடி அகழ்வு. ஓகேவா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இமிகிரேஷன் எமிகிரேஷனையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. இமிகிரேஷன் அப்படின்னா குடி வரவு, எமிகிரேஷன் அப்படின்னா குடி அகழ்வு. ஓகேவா? அடுத்து பார்க்கலாம், பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. இது உங்களுக்கே தெரியும். பர்சனாலிட்டினா ஆளுமை, ஸ்கூல் புக்கில் இருக்கும் இது. ஓகேவா? அடுத்து பாருங்க, கவர்னன்ஸ். கவர்னன்ஸ்னா ஆளுகை. இது நீங்க யூனிட் 9 வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அதில் வந்து இ கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கே தனியாக இருக்கும். அதில் வந்து மின்னாளுகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் கவர்னன்ஸ் அப்படின்னா ஆளுகைன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, அக்காமடேஷன். அக்காமடேஷன் அப்படின்னா உறைவிடம்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போய் ஜாயின் பண்ணுறீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் கொடுப்பாங்க. அங்கே என்ன சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் அக்காமடேஷன்லாம் ஃப்ரீ தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஃபுட்டுனா உணவு, அக்காமடேஷன் அப்படின்னா உறைவிடம். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அக்காமடேஷன் அப்படின்னா உறைவிடம். ஓகே, அடுத்து பாருங்க, பேஸ்லெஸ். பேஸ்லெஸ் அப்படின்னா அடிப்படை அற்றது. இப்போ நம்ம படிக்கணும் அப்படின்னா உடனே படிப்பை வந்து கற்றுக்க முடியாது. இப்போ தமிழ் நம்ம படிக்க பழகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஆ ஆ ஆ இ ஈ இதெல்லாம் வந்து படிப்போம். அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கா ஞா சா இதெல்லாம் வந்து நம்மலாம் படிப்போம். ஓகேவா? அப்போ அது எல்லாத்துக்குமே பேஸ் என்ன, அது இதுதான். ஓகேவா? இதுவே தெரியல அப்படின்னா நம்மளால படிக்க முடியுமா? படிக்க முடியாது. ஓகேவா? அதனால பேஸ் அப்படின்னா இதெல்லாம் தெரியணும், அடிப்படை அப்படின்னு அர்த்தம். லெஸ் அப்படின்னா அது கிடையாது. ஓகேவா? அப்போ அடிப்படை அற்றது. ஓகேவா? பேஸ்லெஸ் அப்படின்னா அடிப்படை அற்றது. ஓகேவா? சரி, இதை மறுபடியும் சொல்றேன் பார்த்துக்கோங்க. டிஸ்க்ளைமர் அப்படின்னா பொறுப்பு துறப்பு, அப்டேட்டட் அப்படின்னா இன்றைப்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்க, காப்பிரைட் அப்படின்னா பதிப்புரிமை, பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, இமிகிரேஷன் அப்படின்னா குடிவரவு, எமிகிரேஷன் அப்படின்னா குடி அகழ்வு, பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. ஓகேவா? பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை, கவர்னன்ஸ் அப்படின்னா ஆளுகை. ஓகேவா? அடுத்து பாருங்க, அக்கமண்டேஷன் அப்படின்னா உறைவிடம், பேஸ்லெஸ் அப்படின்னா அடிப்படை அற்றது. சரி, அடுத்து பாருங்க, கலைச்சொல் வேட்டை 8. ஓகேவா? இப்போ இது பார்க்கலாம் பாருங்க. ஏரியல். ஏரியல் அப்படின்னா காற்றில் உலவுகின்ற. ஓகேவா? ஏரியல் அப்படின்னா காற்றில் உலவுகின்ற. இப்போ இதை எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சில வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. அந்த மாதிரி இந்த ஏரியலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்றில் உலவுகின்ற மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? வேற வழி கிடையாது. அடுத்து பாருங்க, அசாசினேஷன். ஓகேவா? அசாசினேஷன்லாம் அரசியல் கொலை. ஓகேவா? இதெல்லாம் இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல, ஆனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அசாசினேஷன் அப்படின்னா அரசியல் கொலை. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, காஸ்டிகேட். ஓகேவா? காஸ்டிகேட் குற்றம் கடிதல். ஓகேவா? குற்றம் கடிதல். அடுத்து பாருங்க, இந்த காஸ்டிகேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? காஸ்டிகேட் அப்படின்னா குற்றம் கடிதல். இதெல்லாம் நீங்க வந்து மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் உங்க மைண்டுக்கும் வரும். நீங்க அதனால இப்போ படிக்கும்போதே ஒரு சில வார்த்தையெல்லாம் மனப்பாடம் பண்ணிருங்க. சரியா? அடுத்து பாருங்க, டிஸ்ஹர்டன். ஓகேவா? டிஸ்ஹர்டன் அப்படின்னா இப்போ ஹர்ட் அப்படின்னா நம்மளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க, அதாவது நம்ம வந்து ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப வந்து காயப்படுத்திட்டாங்க நம்மளையா அப்படின்ற மாதிரி. இதில் டிஸ்ஹர்டன் அப்படின்னா பாருங்க, நம்ம வந்து மனம் உடைதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதையே படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதையே படிச்சுக்கோங்க. டிஸ்ஹர்டன் அப்படின்னா மனம் உடைதல். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, டிஸ்லொகேட். என்ன கொடுத்துருக்கான்? டிஸ்லொகேட். டிஸ்லொகேட் அப்படின்னா தாறுமாறாக்குதல். ஓகேவா? டிஸ்லொகேட் அப்படின்னா தாறுமாறாக்குதல். இங்க பாருங்க, லொக்கேட். லொக்கேட்னா ஒரு இடத்துல இப்படி வந்து லொக்கேட் ஆயிருக்கிறது. ஓகேவா? இப்போ இந்த இடம் இருக்குது, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து லொக்கேட் ஆயிருக்கிறாங்க. இப்போ இதுலயே டிஸ்லொகேட் அப்படின்னா இந்த இடம் தாறுமாறா இருக்கிறது.
ஓகேவா? அந்த இடமே இல்லாத பண்ணுறது டிஸ்லோகேட். ஓகேவா? அந்த இடத்த தாறுமாறாகிறது. அப்போ டிஸ்லோகேட் அப்படின்னா பாருங்க தாறுமாறாக்குதல். ஓகேவா? டிஸ்லோகேட்னா தாறுமாறாக்குதல். அடுத்து பாருங்க எக்ஸ்போசர். ஓகேவா? எக்ஸ்போசர் அப்படின்னா ஊரறிய செய்தல், அதாவது அலர். ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் முதல்ல வந்து சிஸ்டம் யூஸ் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஓகேவா? இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய குரோம்லாம் வராதப்ப அதுதான் ஃபேமஸாக இருக்கும். ஓகேவா? அதில் எக்ஸ்ப்ளோரர்னு இருக்கும். ஓகேவா? இங்கே எக்ஸ்போர் இருக்குது. ஓகேவா? எக்ஸ்போஷர் இருக்குது. நான் ஏன் இது ரெண்டையும் கம்பேர் பண்ண சொல்கிறேன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் கூகுள் யூஸ் பண்ணி எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஊரறிய செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ பாருங்க எக்ஸ்போசர். ஓகேவா? எக்ஸ்போஷர் அப்படின்னா ஊரறிய செய்தல். ஓகேவா? அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க ஈவென்ட்ஃபுல். ஓகேவா? ஈவென்ட்ஃபுல் அப்படின்னா நிகழ்வுகள் நிறைந்தது. ஒரு ஈவெண்ட்டுக்கு எங்கேயா போனா அப்படின்னா ஒரு ஈவெண்ட்டுன்னு என்ன சொல்லுவாங்க, அங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது திருவிழா, இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி ஏதாவது நடக்குதுப்பா, அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அப்போ ஈவெண்ட் ஃபுல் அப்படின்னா நிகழ்வுகள் நிறைந்தது. ஓகேவா? சரி, இந்த ஃபுல் அப்படின்னாலே கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், அதனால நிறைந்ததுன்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போ நிகழ்வுகள் நிறைந்தது. சரி, அடுத்து பாருங்க ஜென்ரவுஸ். ஜென்ரவுஸ் அப்படின்னா பெருந்தகைமைன்னு அர்த்தம். ஓகேவா? ஜென்ரலாக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அப்போ பெருந்தகைமையாக நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க GNARLED, அதாவது நார்ல்டு. ஓகேவா? இதை வந்து நார்ல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து திருகு அப்படின்னு அர்த்தம். நீங்க அந்த திருகு அளவின்னு சொல்லிட்டு பிசிக்ஸ்ல ஒன்று இருக்கும், அதை படிச்சிருந்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் நார்ல்டு அப்படின்னா திருகுன்னு சொல்லியிருக்கும். அந்த திருகு அளவின் மீச்சிற்றளவு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த 11th 12th வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணியிருப்போம். ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்ல்டு அப்படின்னா திருகுன்னு இருக்கும், பிசிக்ஸ் புக்கில் இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க ஹர்ரி. ஹர்ரி அப்படின்னா விரைவு. ஓகேவா? இப்போ ஹர்ரி அப் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரமா ரெடியாகி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றோம்ல, அப்போ ஹர்ரி அப்படின்னா விரைந்து செல்லுதல், விரைவாக, விரைவு இது. ஓகேவா? சரி, இதை இன்னொரு டைம் பார்த்துடலாம் பாருங்க. ஏரியல் அப்படின்னா காற்றில் உலவுகின்ற அப்படின்னு அர்த்தம். அசாசினேஷன் அப்படின்னா அரசியல் கொலை அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் படுகொலை அப்படின்ட்டு வரும். ஓகேவா? ஆனா நீங்க அரசியல் கொலைன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா இங்க அப்படிதான் கொடுத்துருக்கோம், அதனால நீங்க அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க காஸ்டிகேட். காஸ்டிகேட் அப்படின்னா குற்றம் கடிதல். ஓகேவா? இதெல்லாம் நீங்க மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். காஸ்டிகேட்னா குற்றம் கடிதல். டிஸ்ஹர்டன், இங்க ஹார்ட்னு வரதை வச்சு மனமுடைதல்னு போட்டுருங்க, என்ன ஹர்ட் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி. டிஸ்லோகேட் அப்படின்னா தாறுமாறாக்குதல், ஒரு இடத்த தாறுமாறாக்குறது சொல்லியிருப்போம். அடுத்து பாருங்க எக்ஸ்போசர். எக்ஸ்போசர்னா ஊரறிய செய்தல். ஓகேவா? இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரை உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஈவன் ஃபுல். ஈவன் ஃபுல்னா நிகழ்வுகள் நிறைந்தது. ஃபுல்லுனா நிறைந்தது, ஈவெண்ட்னா நிகழ்ச்சி. இப்போ நிகழ்வுகள் நிறைந்தது. அடுத்து பாருங்க ஜென்ரவுஸ். ஜென்ரவுஸ்னா ஜென்ரலா ஒரு விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி அவன் வந்து பாத்தீங்கன்னா பெருந்தகைமை அதை ஒன்று சொல்றான். ஓகேவா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்ரஸ் அப்படின்னா பெருந்தகைமை. அடுத்தது நார்ல்டு. நார்ல்டு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா திருகு. நம்ம பார்த்தோம் +2ல வந்து பாத்தீங்கன்னா திருகளவின் மீச்சிற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம், அதுதான் இது. ஓகேவா? அந்த திருகு. ஹரியப் அப்படின்னா விரைவா விரைந்து வர்றது. ஓகேவா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? விரைந்து செல்லுதல் அந்த மாதிரி. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க கலைச்சொல் வேட்டையில் தமிழ் வளர்ச்சித்துறை ரிலீஸ் பண்ணது. ஓகேவா? இப்போ 9 கலைச்சொல் வேட்டை 9 பார்த்துட்டு இருக்கோம். இதில் பாருங்க, இம்பார்ஷியல். ஓகேவா? இம்பார்ஷியல்னா நடுவு நிலை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ பார்ஷியல்னா பாதியிலேயே விட்டுட்டு போறது. ஓகேவா? அதாவது பாதியிலேயே விட்டுட்டு போறதுன்னா அது வந்து பார்ஷியல். ஓகேவா? பார்ஷியல்னா பாதி. இம்பார்ஷியல் அப்படின்னா நடுவு நிலைன்னு அர்த்தம். ஓகேவா? இம்பார்ஷியல் அப்படின்னா நியூட்ரல்னு சொல்லுவோம்ல, நடுநிலை வகிக்குது. இப்போ ஆசிட் பேஸ்லாம் தெரியும்ல, 0லேருந்து 7 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிட்டு, 7லேருந்து 14 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேஸு. அப்போ 7ஆக இருக்கிறது என்ன, அது நியூட்ரல் நம்ம படிச்சிருப்போமா, அந்த மாதிரி தான் இங்கேயும். ஓகேவா? இம்பார்ஷியல் அப்படின்னா நடுவு நிலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இன்டிஸ்டிங்கசபிள். ஓகேவா? டிஸ்டிங்கசபிள் அப்படின்னா வேறுபடுத்துறது. ஓகேவா? அதாவது வேறுபடுத்தக்கூடியதுன்னு அர்த்தம் டிஸ்டிங்கசபிள் அப்படின்னா. இங்க என்ன கொடுத்துருக்கான், பாகுபடுத்த ஒன்னாதுன்னு கொடுத்துருக்கான். அப்ப இன்டிஸ்டிங்கசபிள் அப்படின்னா வேறுபடுத்தாததுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பாகுபடுத்த ஒண்ணாதது. இங்க வந்து ரொம்ப தமிழ்ல கொடுத்துருக்கான். ஓகேவா? அதாவது வேறுபடுத்தப்படாதது அப்படின்னு சொல்லலாம், பாகுபடுத்த ஒண்ணாதது அப்படின்னு சொல்லலாம். நீங்க ரெண்டுல எது ஞாபகம் வருதோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, லாகபுல். ஓகேவா? அடுத்து பாருங்க, லாகபுல் அப்படின்னா நகைக்கத்தக்கது. ஓகேவா? நம்ம லாஃப்னா சிரிப்பு, சிரிக்கிறது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தான் லாகபுல் அப்படின்னா நகைக்கத்தக்கதுன்னா சிரிக்கத்தக்கது விஷயம். ஓகேவா? சிரிக்கத்தக்கது. அடுத்து பாருங்க, லேப்ஸ். லேப்ஸ் அப்படின்னா குறைந்த அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு. ஓகேவா? நீங்க வந்து அந்த டிக்ஷனரி இல்லை கூகுள் டிரான்ஸ்லேட் இதில் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். ஓகேவா? லேப்ஸ் அப்படின்னா குறைந்தன்னு ஒரு மீனிங் இருக்கு. ஓகேவா? இப்போ ஒரு விஷயம் வந்து நம்ம செய்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம செய்யாத விட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து குறைஞ்சிரும். ஓகேவா? அதை தான் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, செய்யாமை. ஓகேவா? செய்யாமைனா குறைந்த அந்த மாதிரி வரும். ஓகேவா? சரி, இங்கே பாருங்க, லேப்ஸ் அப்படின்னா செய்யாமை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து பாருங்க, மோனுமெண்டல். ஓகேவா? இப்போ மென்டல் அப்படின்னா எதுவுமே மைண்ட்ல இல்லாதது. மோனுமெண்டல்னா மைண்ட்ல இருக்கிறது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நினைவு கூறத்தக்கது. ஓகேவா? மென்டல் அப்படின்னா மைண்ட்ல சுத்தமா எதுவுமே இல்லை, நான் பைத்தியம் ஆயிட்டோம், மைண்ட்ல நினைவுல எதுவுமே இல்லை, அவன் மென்டல் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றோமா? ஓகேவா? அப்ப மோனுமெண்டல் அப்படின்னா நினைவு கூறத்தக்கது. நம்ம இதில் படிச்சிருப்போம், கெமிஸ்ட்ரியில கூட படிச்சிருப்போம், மோனோனா ஒன்று அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நினைவுக்கு அவனுக்கு வரப்போகுது, மோனுமெண்டல்னா ஏதாவது ஒரு விஷயம் நினைவுக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதில் பார்த்துக்கோங்க, நினைவு கூறத்தக்கது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, MULTITUDINOUS, அதாவது மல்டி டியூடினவுஸ். ஓகேவா? மல்டி டியூடினவுஸ் அப்படின்னா எண்ணிறந்தது. ஓகேவா? எண்ணிறந்தது. இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? இதெல்லாம் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட இது வராது, வேற ஏதோ மீனிங் தான் சம்மந்தமே இல்லாத வரும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, பேட்டன்ட். பேட்டன்ட் அப்படின்னா கல்வி செருக்கு. ஓகேவா? பேட்டன்ட் அப்படின்னா கல்வி செருக்கு. இதை வந்து இன்னொரு மீனிங் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், அதாவது பதட்டமான அப்படின்ற மாதிரி வரும். ஓகேவா? இந்த பேட்டன்ட்டுக்கு மீனிங் வந்து பதட்டமான அப்படின்ட்டு வரும். நீங்கள் இதை கொடுத்துருக்கிறதும் பார்த்துக்கோங்க, கல்வி செருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஓகேவா? பெருசல். ஓகேவா? பெருசல் அப்படின்னா ஆய்வுன்னு அர்த்தம். எங்கேயா ஆய்வு நடத்துகிறோம்ல, அதெல்லாம் ஆய்வுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கூர்ந்த ஆய்தல். இங்கேயும் பாருங்க ஆய்வுன்ற வார்த்தை வந்துருச்சு. ஓகேவா? அப்ப பெருசல் அப்படின்னா பாருங்க, பெருசால் அப்படின்னா கூர்ந்தாய்தல், அப்படி இல்லைன்னா ஆய்வு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ரெண்டு மீனிங்குமே வரும். அடுத்து பாருங்க ரேடியன்ஸ். ரேடியன்ஸ்னா ஒளிர்தல். இப்போ நீங்க இந்த கெமிஸ்ட்ரி கூட எடுத்துக்கோங்க, அதில் வந்து பாருங்க ரேடியமோட அட்டாமிக் நம்பர் வந்து 88 இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரேடியம் வந்து நைட் ஆனால் ஒளிரும், உங்களுக்கே தெரியும். ரேடியம் வந்து நைட் ஆனால் மின்னும். ஓகேவா? அப்போ ரேடியன்ஸ் அப்படின்னா ஒளிர்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க ரிலையன்ஸ். ரிலையன்ஸ்னா நம்பகத்தன்மை. ஓகேவா? அதாவது நம்ம கிட்ட கேரண்டியா இருக்காங்க, நம்ம நம்பி அந்த பொருளை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ரிலையன்ஸ் அப்படின்னா நம்பகத்தன்மை. ஓகேவா? இது இன்னொரு டைம் பார்த்துடலாம். இம்பார்ஷியல் அப்படின்னா நடுவு நிலைமை. ஓகேவா? இம்பார்ஷியல் அப்படின்னா நடுவு நிலைமை. இன்டிஸ்டிங்கிசபிள் அப்படின்னா பாகுபடுத்த ஒண்ணாதது. ஓகே, அப்படின்னா வேறுபடுத்தாதது, அந்த மாதிரி. அடுத்து பாருங்க லாங்கபிள். ஓகேவா? லாங்கபிள் அப்படின்னா நகைக்கத்தக்கது, சிரிக்கத்தக்கது, எல்லாம் ஒன்று தான். லேப்ஸ் அப்படின்னா குறைந்த, குறையாத அந்த மாதிரி வரும். அப்போ செய்யாமைன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க மோனுமெண்டல். மோனுமெண்டல் அப்படின்னா நினைவு கூறத்தக்கது. ஓகேவா? மென்டல்னா நம்ம எதுவுமே மைண்டில் இல்லாத பார்த்துருப்போம். மோனுனா ஏதோ ஒரு விஷயம் மட்டும் மைண்டுக்கு வரணும். அப்போ நினைவு கூறத்தக்கது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? மல்டிடியூடின் ஹவுஸ் அப்படின்னா எண்ணிறந்தது. ஓகேவா? எண்ணிறந்தது. அடுத்து பேட்டண்ட். ஓகேவா? பேட்டண்டு அப்படின்னா காப்புரிமைன்னு வந்துடும். இது பாருங்க பேட்டண்டுன்னு இருக்கு. ஓகேவா? கல்வி செருக்கு அப்படி இல்லை அப்படின்னா பலதரப்பட்ட அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங் வரும். பதட்டமான அப்படின்ற மாதிரி, சாரி பதட்டமான அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க பெருசால். ஓகேவா? பெருசால் அப்படின்னா கூர்ந்த ஆய்தல். ஓகேவா? கூர்ந்த ஆய்தல் அப்படி இல்லைன்னா ஆய்வு, ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? அடுத்து ரேடியன்ஸ் அப்படின்னா ஒளிர்தல். நம்ம பார்த்தோம் அட்டாமிக் நம்பர், ரேடியத்தோட அட்டாமிக் நம்பர் 88, அது வந்து ஒளிரும், நைட்டானா மின்னும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஓகேவா? அப்போ ரேடியன்ஸ் அப்படின்னா ஒளிர்தல். ரிலையன்ஸ் அப்படின்னா நம்பகத்தன்மை, நம்பி பொருள் வாங்கலாம், நம்பகத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 9 கலைச்சொல் வேட்டையில் ஒரு 9 பார்த்துருக்கோம். ஓகேவா? இதோட இது மூணாவது வீடியோ. ஸோ நான் லிங்க் வேணால் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் 2 வீடியோவும் கூட பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அவங்களுக்கும் கண்டிப்பாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Okay, thank you.